நண்பர்களே, சிறுத்தை புலி ஒன்று தினமும் இரவுல நள்ளிரவில் வந்து ஒரு பசுமாட்டை பார்க்கறதுக்காக வருது. ஏன் இந்த சிறுத்தை புலி நாள் தவறாமல் தினமும் இந்த பசுமாட்டை பார்க்க வருது அப்படின்னு காரணத்தை தெரிஞ்சுக்கிட்ட அந்த கிராம மக்களே வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இந்த சம்பவம் எங்கே நடந்துச்சு, இந்த உண்மை சம்பவம் எங்கே நடந்துச்சு, எப்போ நடந்துச்சு, என்ன காரணத்துக்காக வந்து இந்த சிறுத்தை புலி தினமும் பசுமாட்டை பார்க்க வருது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த உண்மை சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா அன்டோலி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அன்டோலி கிராமத்தில் சுற்றி வனப்பகுதி. இந்த கிராமத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து ஆடுகளையும் மாடுகளையும் வளர்த்துக்கிட்டு பால் வியாபாரம் செய்கிறது, ஆடு மாடுகள் விற்பனை செய்கிறது, இந்த மாதிரியான தொழில்களை செஞ்சுட்டு வராங்க. இவங்க வளர்க்கக்கூடிய கால்நடைகள் எல்லாமே வந்து மேய்ச்சலுக்காக அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதி தான் அழைச்சிட்டு போவாங்க. அப்போது ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமத்துக்கு உள்ளே வந்து ஒரு சிறுத்தை புலி வர ஆரம்பிக்குது. அந்த சிறுத்தை புலி வந்து இந்த மக்கள் வளர்க்கக்கூடிய ஆடுகளையும் மாடுகளையும் வந்து அடிச்சுட்டு போயிடுது. இதனால் அந்த மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப பீதி அடைகிறாங்க. ஆகா, இந்த மாதிரி ஒரு சிறுத்தை புலி நம்ம கிராமத்துக்குள்ளே வர ஆரம்பிச்சுட்டு வந்து நம்ம வளர்க்கக்கூடிய கால்நடைகளை வந்து அடிச்சுட்டு போகுது, அதனால் நம்ம இனி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் வந்து தாங்க வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கு ரொம்ப பாதுகாப்பு கொடுத்துட்டு வராங்க. என்னதான் வந்து பாதுகாப்பு கொடுத்தாலும் அவங்க இரவு நேரத்தில் வெளியே வரத்துக்கே வந்து பயப்படுறாங்க. எங்கே ஆடு மாடுகள் அடித்த அந்த சிறுத்தை புலி நம்மளை அடிச்சிருமோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. அப்படி இருந்தும் அவங்க என்னதான் வந்து ரொம்ப பாதுகாப்பாக வந்து தங்களுடைய கால்நடைகளை கவனித்து வந்தாலும் அவங்க அசர நேரம் பார்த்து அந்த சிறுத்தை புலி அப்பப்போ ஒரு ஆடுகளையோ மாடுகளையோ அடிச்சுட்டு காட்டுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுது. இதனால் வந்து கோபமான அந்த கிராம மக்கள் எப்படியாவது இந்த சிறுத்தை புலியை நம்ம வந்து பிடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. அதனால் அந்த சிறுத்தை புலி பிடிக்கிறதுக்காக வந்து வலை விரித்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால வந்து அந்த சிறுத்தை புலியை வந்து பிடிக்கவே முடியல. அந்த சிறுத்தை புலியை பிடிக்கவும் முடியல, அவங்க வளர்க்கக்கூடிய கால்நடைகளும் வந்து இறந்துக்கிட்டே போகுது. இதனால் அவங்க நம்மளால் முடிக்க முடியாது, நம்ம வனத்துறை அதிகாரிகளுக்கு இது சம்பந்தமான புகார்கள் அளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்களும் முடிவு செய்கிறாங்க. அதனால் சம்மந்தப்பட்ட வனத்துறை அதிகாரிகளை போய் பார்க்குறாங்க. இந்த மாதிரி எங்களுடைய கால்நடைகள் வந்து ஊருக்குள்ளே வரக்கூடிய அந்த சிறுத்தை புலி வந்து அடித்து கொள்ளுது, அதனால் அதை எப்படியாவது நீங்கள் பிடிச்சி கொடுங்க, பிடிச்சிருங்க, பிடிச்சி வேறு எங்கேயாவது நீங்கள் வந்து அந்த சிறுத்தை புலியை கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து வனத்துறை அதிகாரிகளை பார்த்து கெஞ்சுறாங்க. அவங்களும் உண்மையிலேயே வந்து சிறுத்தை புலியோட நடமாட்டங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக அங்கங்கே சிசிடிவி கேமராக்களை வந்து செட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க நினச்ச மாதிரியே வந்து ஊர் மக்கள் சொன்ன மாதிரியே வந்து அங்கே சிறுத்தை புலி ஒன்று வருது. அப்போது ஒரு ஆடை அடிச்சுக்கிட்டு காட்டுக்குள்ளே இழுத்துட்டு போகிறத அந்த கேமராவில் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வனத்துறை அதிகாரிகள் அந்த புலியை வந்து எப்படியாவது நம்ம பிடிச்சிடணும், இன்றைக்கி ஆடு மாடுகளை அடிச்சுட்டு போகிற சிறுத்தை புலி நாளைக்கு மனுஷங்களையும் அடிக்கும், அதனால் நம்ம எப்படியாவது நம்ம அந்த சிறுத்தை புலியை வந்து பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து இந்த களத்தில் வந்து இறங்குறாங்க. அவங்க அங்கங்கே வலைகளை அமைக்கிறாங்க. ஆடு புலிக்கு வந்து ஒரு இரையை செட் பண்ணி எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த புலியையும் பிடிச்சிட்றாங்க, அந்த சிறுத்தை புலியையும் பிடிச்சிட்றாங்க.
கிராம மக்களெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆஹா, இத்தனை நாளாக நமக்கு வந்து ஆட்டம் காட்டிட்டு வந்த இந்த சிறுத்தை புலியை வந்து வனத்துறை அதிகாரிகள் பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அங்கே இருந்த வனத்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் தன்னுடைய நன்றிகளையும் தெரிவிக்கிறாங்க. அந்த வனத்துறை அதிகாரிகள் உடனே இங்கே பிடிச்ச அந்த சிறுத்தை புலியை வேற ஒரு காட்டு பகுதிக்கு கொண்டு போய் வந்து விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுத்தை புலியை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப நிம்மதி அடைகிறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அந்த ஊருக்குள்ளே சிறுத்தையோட நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து ஒரு சிறுத்தையை வந்து பார்த்துறாங்க. அதை வந்து ஊர் மக்கள் முழுவதும் வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி திரும்பவும் ஒரு புலி வருது, அன்றைக்கி நம்ம பார்த்த புலி வர, இன்றைக்கி வந்த புலி வர, இந்த புதுசாக ஒரு புலி வருது அப்படிங்கிற மாதிரி ஊர் ஃபுல்லாகவே வந்து இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. உடனே ஐயோ மறுபடியும் எல்லாருமே வந்து ஐயோ நம்ம வெளியே போகக்கூடாது, இந்த சிறுத்தை புலி நம்மளை அடித்து சாகடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்கிறாங்க. வெளியே வர பயப்படுறாங்க. ஒரு சிலர் வந்து எப்படியாவது இந்த புலி நம்மளே பிடிச்சிடணும், வனத்துறை அதிகாரிகளோட நம்மளே பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த புலி வருதா இல்லையாங்கன்னு கண்ணு காணிக்கிறாங்க. அப்போ தான் அந்த கிராம மக்களுக்கே வந்து ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை வந்து பார்க்குறாங்க. அங்கே ஒரு விவசாயி, அங்கே ஒரு இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து 2 காளை மாடுகளும் ஒரு பசு மாடும் இருக்குது. அப்போது சிறுத்தை புலி வரதை வந்து அந்த ஊர் மக்கள் கவனிக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அந்த புலியை வந்து கவனிக்கிறாங்க. அப்போ அந்த சிறுத்தை புலி வந்து சிறுத்தை புலி அந்த 2 காளை மாடுகளுக்கு பக்கத்தில் போகாமல் அந்த பசு மாட்டுக்கு பக்கத்தில் மட்டுமே போச்சு. அப்போ அங்கிருந்து ஊர் மக்கள் ஐயோ இன்னைக்கு இந்த பசுமாட்டு அவ்வளோதான் காலி தான், அதை கொன்னுட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசுமாட்டுக்கிட்ட நெருங்கினதுமே அந்த புலியை நம்ம வந்து நம்ம விரட்டி விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சிறுத்தை புலி வந்து நெருங்க நெருங்க இந்த பசுமாடு எந்த விதமான பயமும் இல்லாமல் அது பாட்டுக்கு படுத்து கிடக்கு. என்னடா இது ஒரு சிறுத்தை புலி வருது, இந்த பசுமாடு எந்த விதமான பயமும் இல்லாமல் இப்படி படுத்துக்கிட்டு அசால்ட்டாக கிடக்குதே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாகவே இருக்குது. ஆனால் அவங்க எதிர்பாராத விதமாக இன்னொரு சம்பவம் நடக்குது. அந்த புலி வேகமாக ஓடி வந்து அந்த பசுமாட்டோடைய கழுத்துக்கு கீழே படுத்துக்குது. இதை பார்த்த அந்த ஊர் மக்கள் ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னடா இது, புலி வந்து அந்த பசுமாட்டை அந்த மாட்டை வந்து கொல்லுன்னு பார்த்தா அது பாட்டுக்கு வந்து படுத்து கிடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலே அந்த பசுமாடு வந்து அந்த புலியோட மேலே வந்து நக்க ஆரம்பிக்குது. அது மேலும் மக்களுக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா தன்னுடைய குட்டியை வந்து நக்கிற மாதிரியே வந்து இந்த சிறுத்தையை வந்து நக்குதே புலி அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சிறுத்தை வந்து கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு திரும்ப காட்டுக்குள்ளேயே போயிடுது. என்னடா காட்டுக்குள்ளே போச்சு, இந்த புலி வந்து இந்த மாட்டை எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி மறுநாளும் அதே மாதிரி வந்து அந்த இடத்த கவனிக்கிறாங்க. திரும்பவும் அதே மாதிரி அந்த புலி வருது. அந்த புலி திரும்பவும் வந்து அந்த பசுமாட்டுக்கிட்டே வந்து படுக்குது. அங்கிட்டு போய் படுக்குது, இங்கிட்டு போய் படுக்குது. அந்த புலிக்கு மேலேயே வந்து தலை வச்சு மாடு படுக்குது. இதெல்லாம் பார்க்கறக்கூடிய அந்த கிராம மக்களே அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னடா இது, இது ரெண்டுமே வந்து நண்பர்களா, இப்படி ஏதோ ரொம்ப நாள் பழங்கின மாதிரியே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து அதிர்ச்சியாகிறாங்க. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு பிடிச்ச புலி வந்து சிறுத்தை புலி வந்து நல்ல பெரிய புலி. ஆனால் இது வந்து கொஞ்சம் சின்ன புலியாக இருக்குது. அப்போ தான் வந்து கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்கிறாரு, ஒருவேளை வந்து நம்ம வந்து பிடிச்சிட்டு போன மொதல் புலி வந்து இதோட தாய் புலியாக இருக்குமோ, அதோடைய குட்டி தான் இது போல், தன்னுடைய தாயை தேடி தான் அங்கே வருது போல் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தையும் வந்து வனத்துறை அதிகாரிகளுக்கும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சிறுத்தை புலி தினமும் வந்து ஒருத்தருடைய வீட்டுக்கு தான் வருது. அங்கே இருக்கக்கூடிய பசுமாட்டோட கொஞ்சி குழாவிக்கிட்டு அந்த பசுமாட்டோட கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கிட்டு அந்த பசுமாட்டை எதுவுமே செய்யாமல் விளையாண்டுக்கிட்டு அது பாட்டுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி வனத்துறை அதிகாரிகளுக்கு சொல்கிறாங்க. வனத்துறை அதிகாரிகள் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. எப்படி இது சாத்தியமே இல்லையே அப்படின்னா, இல்லை உண்மைதான், நீங்கள் வந்து வேணால் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. வனத்துறை அதிகாரிகளும் அதே போல் சிசிடிவி கேமராக்களையும் அதை இதையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களுக்கே வந்து அதிர்ச்சி அளிக்கும் வகையில் வந்து அன்னைக்கு இரவும் வந்து அதே மாதிரி புலி காட்டுக்குள்ளேருந்து வருது. மாடு வந்து எந்த விதமான பயமும் இல்லாமல் இருக்குது. எப்போதும் போல் வந்து மாட்டுக்கிட்ட வருது, மாட்டை நக்குது, தடவுது, படுக்குது, அங்கிட்டு படுக்குது, இங்கிட்டு படுக்குது. மாடும் அதே மாதிரி எந்த விதமான பயம் இல்லாமல் இருக்குது. மறுபடியும் மாடை எதுவும் செய்யாமல் அந்த புலி வந்து திரும்ப காட்டுக்குள்ளே போகுது. இதை பார்த்த வனத்துறை அதிகாரிகளே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இப்படி கூட நடக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து ஒரு வேளை நம்ம வந்து பிடிச்சிட்டு போன அந்த புலி வந்து தாயாக இருக்கலாம், இந்த குட்டி வந்து இந்த சிறுத்தை வந்து அதோட குட்டியாக இருக்கலாம். ஒருவேளை மாடு வந்து அதுக்கு பால் கொடுத்துருக்கும் போல், தன்னுடைய குட்டி நினச்சி அது வந்து பால் கொடுத்துருக்கும் போல், அதனால தான் வந்து இந்த சிறுத்தை வந்து இந்த மாட்டை தன்னுடைய தாயாகவே நினச்சி வருது. இந்த மாடும் வந்து அந்த சிறுத்தையை வந்து தன்னுடைய குட்டி அப்படின்னு மாதிரி நினைக்குது போல். அதுதான் வந்து ஒன்றோட ஒன்று வந்து மோதிக்கொள்ளாமல் அது பாட்டுக்கு பாசத்தை பொழியுது. சிறுத்தைக்கு இந்த மாடு பார்க்கறது தன்னுடைய தாயாகவும், அந்த மாட்டுக்கு அந்த சிறுத்தையை பார்க்கும்போது தன்னுடைய கண்ணாகவும் தெரியுது, கன்று குட்டி போல தெரியுது போல அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்களை வந்து ஆச்சரியப்படுறாங்க. தற்போது இது சம்மந்தமான புகைப்படங்கள் தான் சமூக வலைத்தளங்கள் வெளியாகி பார்ப்பவர்களையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இப்படி கூட நடக்குமா அப்படின்னு சொல்லி பலரும் வியப்புடன் பார்க்குறாங்க. இந்த உண்மை சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.